அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. அதாவது பெற்றோரினுடைய எதிர்ப்பினையும் மீறி திருமணம் செய்து கொண்ட காதல் மனைவியை அடித்தே கொன்ற கணவர். இது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். இதனுடைய காணொளியானது முகநூல்களில் தற்பொழுது வைரலாகி வருகின்றது. அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது மனது மிகவும் வேதனை அடைகிறது. அதாவது காதல் திருமணம் செய்து கொண்ட மனைவியை இவ்வாறெல்லாமா அடித்துக் கொள்வார்கள். தெலுங்கானா பகுதியை சேர்ந்த இருவர், அதாவது பெண்ணினுடைய வயது 22, அந்த ஆணினுடைய வயதானது 28. இவர்கள் வந்து பெற்றோரினுடைய எதிர்ப்பினையும் மீறி 8 மாதங்களுக்கு முன்னர் வந்து காதல் திருமணம் செய்து கொண்டார்கள். அதாவது சொல்வார்கள், ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் என்பது அது உண்மைதான் போல. அதாவது அந்த அளவு மிகவும் மோசமாக இந்த பெண்ணினை அந்த கணவர் வந்து அடித்துக் கொள்கிறார். அதாவது இவ்வாறு திருமணமாகி 8 மாதங்களான பின்னர் அந்த பெண்ணிடம் வந்து கணவர் வந்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறார். பெண்ணினுடைய தாய் வீட்டுக்கு சென்று வரதட்சணை வாங்கி வருமாறு பல்வேறு முறை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து இவர் கூறியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் வந்து இந்த கொடுமைகளானது உச்ச கட்டத்துக்கு போகும் பொழுது அந்த பெண் தாய் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். தாய் வீட்டுக்கு சென்று அடைக்கலம் புகுந்திருக்கிறார். சில நாட்கள் கழித்து கணவர் வந்து மீண்டும் அந்த பெண்ணினை அந்த தாய் வீட்டுக்கு சென்று சமாதானப்படுத்தி அவரை மீண்டும் வந்து அவருடைய வீட்டுக்கு அழைத்து வந்திருக்கிறார். அவ்வாறு அழைத்து வந்து சில நாட்கள் சென்ற பின்னர் மீண்டும் அந்த பெண்ணுக்கு வந்து வரதட்சணை கொடுமைப்படுத்தியிருக்கிறார். அதாவது ஒரு கட்டத்தில் சண்டைகள் முற்றி போக அந்த ஆண் அந்த பெண்ணினுடைய வயிற்றில் காலினால் எட்டி உதைத்துள்ளார். வலி தாங்க முடியாமல் அந்த பெண் அந்த வீட்டினுடைய திண்ணையில் இருக்கும் பொழுது அங்கு காணப்பட்ட ஒரு கட்டையினை எடுத்து அந்த பெண் சாகும் வரை அவர் வந்து அடித்தே கொண்டிருக்கிறார். சம்பவம் இடம்பெற்ற போது சில பதிவுகளானது சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து பதிவாகியுள்ளது. அந்த காணொலியானது தற்பொழுது முகநூல்களையும் காணப்படுகின்றது. ஆகவே அதனையும் சென்று பார்வையிடலாம். தயவு செய்து யாருமே பார்க்காதீர்கள். அதாவது அவ்வளவு வேதனையாக இருக்கின்றது. காதலித்து தானே திருமணம் செய்கிறீர்கள். அதாவது நீங்கள் ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் போது உங்களால் அவரை வாழ்நாள் முழுவதும் வைத்து பார்க்க முடியும் என்று எண்ணி தானே திருமணம் செய்கிறீர்கள். பிறகு ஏன் வரதட்சணை கேட்கிறீர்கள்? இவ்வாறு உங்களால் இந்தளவு மோசமாக நடந்து கொள்ள முடியும்? அவளும் ஒரு பெண் தானே, அவளும் ஒரு உயிர் தானே. அவ்வாறான சம்பவங்கள் வந்து உங்களுக்கு இடம்பெற்றால் எவ்வாறு இருக்கும்? தயவு செய்து யாரும் இவ்வாறு செய்யாதீர்கள். ஒவ்வொரு உயிர்களையும் மதியுங்கள். உங்களால் பார்க்க முடியவில்லை அல்லது உங்களுக்கு குடும்பங்களை பார்ப்பது கடினம் என்றால் தயவு செய்து விட்டு விலகி விடுங்கள். இவ்வாறு கொலை செய்யாதீர்கள். இவ்வாறு நீங்கள் செய்ததற்கு உங்கள் நிச்சயமாக சிறந்த ஒரு தண்டனை ஒன்று அரசாங்கத்தினால் கொடுக்க வேண்டும். இவருக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனையானது ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் பாடமாக இருக்கட்டும். நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.